வணக்கம் நண்பர்களே, தமிழக வெற்றி கழகத்திற்கு 2026 எலெக்ஷன்ல பெருசா ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு 5 விஷயங்களை தான் நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் விஷயம், விஜயோட மக்கள் இயக்கம். இந்த மக்கள் இயக்கம் சமீப ஆண்டு காலமாக நிறைய நற்பணிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு வந்திருக்கு. ஸோ எல்லா மக்களுக்குமே வந்து ஈஸியா தெரியும் யார் இதுனா விஜயோட மக்கள் இயக்கம். அவங்க இப்ப கட்சி ஆரம்பிச்சு அவங்க போட்டிடுறாங்க தேர்தலுக்கு அப்படின்ற பாயிண்ட் வந்து முதன்மையா வந்து விழும். ரெண்டாவதா நான் சொல்ல போற விஷயம், நாம தளபதியோட தோல்வி படம்னு எந்த படத்தையாவது சொல்லுவோம்ல, அந்த படம் தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு வீட்டுல குடும்பத்தோட ரசிச்சு பார்க்கக்கூடிய ஒரு படமா தான் இருக்கும். நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம தளபதியோட தோல்வி படம்னு சொல்ற படம் நம்ம டிவியில ஓடுனா நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பார்த்துட்டு தான் போவோம். இந்த விஷயம், அதாவது மூவி வந்து பெருசா அவருக்கு ஹெல்ப் பண்ணும் எலெக்ஷன் டைம்ல. மூணாவது, விஜயோட முகம். விஜயோட ஃபேஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலையும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். விஜயோட ஃபேஸே வந்து பெரிய பிராண்ட், ஓகேங்களா? அதனால அது 2026 பெருசா அவருக்கு ஹெல்ப் பண்ணும். யார்ப்பா எலெக்ஷன்ல நிற்கிறா, vijay நிற்கிறாரா, ஓ vijay யாரு அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டா இவர் தாங்க vijay அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டக்கூடிய அளவு போட்டோ கூட எல்லார் வீட்லையும் இருக்கலாம். நான்காவது விஷயமா நான் சொல்ல போறது, அண்ணா அண்ணான்னு உயிரை விடுற நண்பிகள் அதிகம் விஜய்க்கு. எப்போதுமே ஒரு பாய்ஸ் வந்து இன்னொரு கட்சிக்கோ எதுக்கோ இன்னும் மாறிடுவாங்க. ஆனா வந்து லேடிஸ் ஓட்டு விஜயை பொறுத்தவரையும் பிளவுபடாம அவருக்கு தான் விழும். ஸோ பெண்கள் மனது வைத்தால் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ 2026 விஜய்க்கு பெருசா ஹெல்ப் பண்ண போறது வந்து பெண்களோட ஓட்டு தான். அந்த பெண்களோட ஓட்டு நண்பிகளா விஜய்க்கு நிறையவே கிடைக்க போகுது. அஞ்சாவதா, அவர் இனி சொல்ல போற அறிக்கைகள், அடுத்தடுத்து அவர் விட போற அறிக்கைகளும் அவர் கட்சியோட கொள்கைகளும் என்னென்ன திட்டம்லாம் நாங்கள் வந்தா செயல்படுத்துவோன்ற முழு அறிக்கையும் அவர் விட்ட பிறகு அந்த அறிக்கைகளை பொறுத்து தான் அஞ்சாவதா அவர் வந்து திடமான அரசியல்வாதியா அப்படின்றது வந்து முடிவுக்கு வரும். ஸோ இந்த 5 பாயிண்டும் தான் வந்து vijay வந்து 2026 மக்கள்கிட்ட முழுமையாக கொண்டு போய் சேர்க்க போகுது. உங்களுக்கு இந்த பாயிண்ட்ல ஏதாவது குறை இருந்தாலும் நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.